டிஎன் டெட் எக்ஸாம் பத்தினா ஒரு தகவல் உங்களுக்கு அந்த வீடியோ மேக் பண்ணுது. ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஎன் டெட் எக்ஸாமுக்கான ஆனுவல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏப்ரல் மாதத்துல வந்து அவங்க ரிலீஸ் பண்றாங்க நோட்டிபிகேஷன் அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு அடுத்தடுத்து எக்ஸாம் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பி ரிசல்ட்டுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டா முடிஞ்சு அப்படின்னா இந்த நோட்டிபிகேஷன் மிக விரைவில் இன் இந்த மந்த் லாஸ்ட்ல வர வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு. ஏன்னா அவங்க ஆனுவல் பிளான்ல எப்படி கொடுத்துருக்காங்களோ அதன்படி இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஆர்பி அடுத்தடுத்து ப்ராசஸை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. போன வருடம் காட்டிலும் இந்த வருடம் வந்து கரெக்டான அவங்க ப்ராசஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஎன் டெட் எக்ஸாம் வந்து கண்டிப்பா வர வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா அந்த மினிமம் பாஸ் மார்க். இது வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து எக்ஸாம் ஆக்சுவலா ஷெட்யூல் பிரகாரம் தான் அவங்க வச்சாங்க. அட் அ டைம்ல வைக்கல, ஓஎம்ஆர் சீட்ல வைக்க கிடையாது. ஸோ பிசிக்ஸு, அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா மேத்தமேட்டிக்ஸு, அதே மாதிரி கெமிஸ்ட்ரி, ஸோ இதெல்லாம் ஏதோ குரூப்பா சயின்ஸா வச்சு பிளஸ் அது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா ஆர்ட்ஸ்க்கா ஒன்று வச்சாங்க. இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் அப்போ வந்து நம்மளுக்கு எக்ஸாம் நடந்துச்சு. ஓகேவா? ஸோ இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஓஎம்ஆர் சீட்ல வந்து நட நடத்தணும் அப்படின்ற தகவலுமே சொன்னாங்க. அது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா அந்த டைம்லயே வந்து மார்க்கை வந்து எங்களுக்கு குறைச்சி கொடுக்கணும், மினிமம் பாஸ் மார்க்கை வந்து இன்னும் குறைக்கணும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? ஆனா பட் இந்த டைம் வந்து தேர்வர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கான பாஸ் மார்க்கை வந்து கண்டிப்பா குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான கோரிக்கைகளையும் ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஆர்ப்பாட்டத்திலையும் அதே மாதிரி சிஎம் செல்லுக்கு தகவலையுமே பள்ளிக்கல்வித்துறைக்கு தகவலையுமே வந்து அங்க தகவல் பரிமாற்றத்தை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நோட்டிபிகேஷன் நம்மளுக்கு மிக விரைவில் வந்துரும் அப்படின்ற நம்பிக்கை. இந்த டைம்ல வந்து அதை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து we can consider அப்படின்ற மாதிரி. ஏன்னா மற்ற மாநிலத்துல வந்து கம்பேர் பண்ணும்போது நம்மளோட இந்த பாஸ் மார்க் அப்படின்றது பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் எல்லா தேர்வர்களும் சொல்லக்கூடிய ஒரு தகவல். அது இல்லாம பாத்தீங்கன்னா ஓஎம்ஆர் சீட்ல வந்து எக்ஸாம் வைக்கணும், ஒரே நாள்ல எக்ஸாம் வைக்கணும், இது மாதிரி ஷெட்யூல் பண்ணி ஆன்லைன் எக்ஸாம் மோடா வைக்கணும்னா கிட்டத்தட்ட ப்ராசஸ் வந்து நிறைய நடக்குது. பிளஸ் அது இல்லாம ஆன்சர் கீ ப்ராப்ளம், ஸோ நிறைய விஷயங்கள் வந்து மாற்றம் இருக்கு. ஒரு பேட்ச்ல வந்து கொஸ்டின் இது வந்து எலிஜிபிள் டெஸ்ட் தான். ஓகேங்களா? மிக முக்கியமான நோட் பண்ற வேண்டிய விஷயம் வந்து எலிஜிபிள் டெஸ்ட். அப்போ ஒரு எலிஜிபிள் டெஸ்ட் பாத்தீங்கன்னா எல்லா கேண்டிடேட்ஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா இருக்கணும், இல்ல அப்படின்னா நார்மலா இருக்கணும், இல்ல அப்படின்னா கஷ்டமா இருக்கணும். ஆனா பட் ஃபர்ஸ்ட் டே எக்ஸாம் எழுதுறவங்க செகண்ட் டே கம்பேர் பண்ணும்போது கஷ்டமா இருக்கு. செகண்ட் டே எக்ஸாம் எழுதுறவங்க தேர்ட் டே கம்பேர் பண்ணும்போது ஈஸியா இருக்கு. அப்ப அந்த கம்பாரிசன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃபர் ஆகுது அப்படின்றது போன செட் ஆஃப் எக்ஸாம் எழுதின தேர்வுகள் சொன்ன ஒரு விஷயம். ஓகேவா? அது மட்டும் மட்டும் இல்லாம இப்ப டென்த் வரைக்கும் தான் நம்ம சிலபஸ் சொல்ற பட்சத்துல அவங்க லெவன்த் டுவெல்த்துமே கொஸ்டின்ஸ் வந்து கேக்குறாங்க. அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? சோ அப்படின்ற பட்சத்துல ஒரு செட் ஆஃப் பேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த் போர்ஷன் வந்து கொஸ்டின் வந்தது. ஒரு சில பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பேசிக்கான கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துறாங்க. இது இதனால இந்த கம்பாரிசன் பாத்தீங்கன்னா இது மிக முக்கியமா வந்து எதுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா தமிழுக்கு மட்டும்தான் சொல்றோம் நம்ம. ஓகேங்களா? தமிழ்ல வந்து ரொம்ப டிஃபர் பிளஸ் டிஃபிகல்ட்டா நம்மளுக்கு இருக்கு. ஸோ அதனால வந்து தேர்வுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓஎம்ஆர் செட்லயே ஒரே நாள்ல எல்லா எக்ஸாமும் வைக்கணும் அப்படின்றதான் டெட்டு பேப்பர் ஒன் ஒரு நாளும் டெட்டு பேப்பர் டூ ஒரு நாள் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க போன டைமே கேட்டிருந்தாங்க. பிளஸ் அது இல்லாம மினிமம் பாஸ் மார்க்கை வந்து கண்டிப்பா வந்து குறைக்கணும் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. அதே கோரிக்கையை மீண்டுமே வந்து இப்ப வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நோட்டிபிகேஷன் நம்மளுக்கு ரிலீஸ் ஆகும் போது இதை பற்றிய தகவல்கள் என்னன்றது நம்மளுக்கு முழு விவரம் என்றதை பத்தி நம்மளுக்கு தெரியும். இந்த நோட்டிபிகேஷன் கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏப்ரல்ல வந்து நம்மளுக்கு கண்டிப்பா வெளியேற வாய்ப்பு உள்ளது. தொடர்ந்து இதுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்க கண்டிப்பா ப்ரிப்பேர் பண்ணுங்க. இது.